இதுக்கு தாங்க ஒரு விஷயத்தை செய்யும்போது காரணம் தெரிஞ்சுட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்தாலாம். அவன் அம்மா வந்து டெய்லி குக் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்களாம், மீனோட தலையும் வாலையும் வெட்டி அக்கட்டை போட்டு நடுப்பகுதியை மட்டும் தான் சமைப்பாங்களாம். இதவே ரெகுலராக பண்ண பண்ண அந்த பொண்ணுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. சரி, ஏன் இதை ரெண்டையும் வேஸ்ட் பண்ணுறாங்க, இதுவும் ஃபிஷ் தானே, இதையும் ஏன் வேஸ்ட் பண்ணுறாங்க, சரி அம்மாட்ட கேட்கலாம் அப்படின்னு போய் அந்த குழந்தை அம்மாட்ட கேட்குறேன், ஏம்மா இதை ரெண்டையும் வெட்டிட்டு நடுவில் இருக்கிற பீஸ் மட்டும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்காட்டி, தெரியல எங்கள் அம்மா இப்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அதான் நானும் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவ பாட்டிக்கு ஃபோன் பண்ணி, பாட்டி நீ ஏன் மீனோட தலையும் வாலையும் வெட்டிட்டு நடுப்பகுதியை மட்டும் சமைக்கிற அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவங்க பாட்டியை பார்த்து கேட்குறேன். அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா அப்படி தான் சமைப்பாங்க, அதனால நானும் இப்படி தான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே அந்த பொண்ணு பஸ் ஏறி அவ பா கொள்ளு பாட்டியோட ஊருக்கு போறா. ஊருக்கு போய் அந்த பாட்டி கிட்ட கேட்குறேன், ஏன் பாட்டி நீங்கள் வந்து மீனோட தலையும் வாலையும் வெட்டிட்டு நடுப்பகுதியை மட்டும் எடுத்து சமைக்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, இது இதில் ஒன்றும் இல்லடா, அந்த காலத்தில் நாங்கள் அடுப்பில் செஞ்சுட்டு இருந்தோம், எங்களோட பாத்திரம் எல்லாம் ரொம்ப சிறுசு, அப்புறம் எங்களுக்கு வேலையும் ரொம்ப சீக்கிரமாக முடியணும், ஏன்னா நாங்கள் நிறைய வேலை செய்வோம் அந்த டைம் அந்த டைம் இது தலையும் வாலையும் கட் பண்ணி சுத்தம் பண்ண லேட் ஆகும், அதனால தான் நான் வந்து இது ரெண்டையும் வெட்டிட்டு நடுப்பகுதி சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக, அதனால தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது, ஓ நம்ம பண்ணுற நிறைய விஷயங்களுக்கு பின்னாடி பல கதைகள் இருக்குது அப்படின்னு. எப்படியா கண்ணை மூடிட்டு எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணாதீங்க, நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயங்களும் எதுக்காக தெரிஞ்சுட்டு பண்ணுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. இதை பற்றி உங்கள் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க.